இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். karur இல் நிகழ்ந்த சம்பவம் குறித்த விசாரணையை மத்திய புலனாய்வு துறையிடம், அதாவது சிபிஐக்கு ஒப்படைத்த உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவு, அதை பத்தி நான் இங்க பேச போவதில்லை. அதனுடன் சேர்த்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு தான் நாம் கவனிக்க வேண்டியது. விசாரணை குழுவில் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அதிகாரிகளை சேர்க்கக்கூடாது என்ற நிபந்தனை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் மீதும் விழுந்த ஒரு அவமதிப்பாகவும் சந்தேக பார்வையாகவும் பார்க்கப்படுகிறது. தமிழர்களாக பிறந்தவர்கள் நேர்மையாக செயல்பட மாட்டார்கள் என்று முன்கூட்டியே முடிவின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா? இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அரசு பதவிகளில் இருக்கும் தமிழர்களின் நேர்மையும் திறமையும் அப்பட்டமாக சந்தேகப்படும் செயல் இல்லையா? இத்தகைய கருத்தை எதிர்த்து தமிழ் தேசிய உணர்வின் குரலை முதலில் எழுப்பியவர் Naam Tamilar கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் தான். Tamilnadu இல் தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி என பல பெயர்களில் ஆயிரக்கணக்கான கட்சிகள் இருந்தாலும் அவை தமிழரின் நலன், உரிமை என்று பேசினாலும் முக்கியமான தருணத்தில் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராகவோ ஆளும் தரப்புக்கு எதிராகவோ எந்த விதமான எதிர்ப்பு குரலையும் எழுப்ப மாட்டார்கள். இந்த கட்சிகள் மௌனம் சாதிப்பதற்கு பின்னால் இருப்பது அவர்களின் சுயநல அரசியல் போக்குதான். மத்திய அரசின் அதிகார வரம்பில் இருக்கும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பேசுவது அரசியல் ரீதியான சிக்கலை ஏற்படுத்தும் என அஞ்சுகிறார்கள். இந்த கட்சிகள் தங்களின் தனிப்பட்ட அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதிலும் அரசியலில் கூட்டணியில் இடம் பிடிப்பதிலும் கவனமாக இருக்கிறார்கள். தமிழர்களின் ஒட்டுமொத்த சுயமரியாதையும் உரிமையும் மறுக்கும் பொழுது அவை பற்றி கவலைப்படாமல் தங்களை காப்பாற்றிக் கொள்வதில் மட்டும்தான் அவர்களின் கொள்கை. உண்மையான தமிழ் தேசிய பற்று கொண்ட இயக்கங்கள் மட்டுமே துணிந்து குரல் கொடுப்பார்கள். தமிழர்களின் உரிமை மறுக்கும் பொழுது அதை தட்டி கேட்க எந்த தயக்கமும் காட்டாத அரசியல் தலைமைக்கு மட்டுமே தமிழர்களின் உரிமை போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் தகுதி உள்ளது. அதற்கான திறனும் திராணியும் Naam Tamilar கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தான் இருக்கிறது. ஒட்டரசியல் ஓட்டரசியல் செய்யும் கட்சிகளுக்கு தமிழர்களின் உரிமையை பற்றி எந்த சிந்தனையும் இருக்க போவதில்லை. குரல் கொடுத்தால் தீர்வு கிடைக்குமா என்று கேட்பீர்கள். ஒற்றை குரல் ஒட்டுமொத்த குரலாக மாறும்போது வலிமையான குரலாக ஆட்சியாளர்களின் காதுக்குள் செல்லும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நன்றி.